ஆச்சாரமும் ஆச்சு, சுகமும் ஆச்சு, இந்த பிரச்சனையே வராது. அதாவது இந்த பையன் என்ன கேட்கிறான், தர்ப்பணம் பண்றவாளுக்கு தான் இந்த நியமங்கள்லாமா? சில நியமங்கள்லாம் சொன்னமே, மகாலயபட்சத்தில் ஷேவ் பண்ணிக்காத, எண்ணெய் தேய்ச்சிக்காத, ஹோட்டலுக்கு போகாத, வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடாத, இல்லையா, முக்கியமாக பொய் சொல்லாத, திருடாத, ஒருத்தையார் மனசு நோக்கிற மாதிரி பேசாத, திட்டாத, அடிக்காத, உதைக்காத, வெய்யாத, தூங்குறவாளை எழுப்பாத, படி படின்னு குழந்தைகளை போட்டு சிரமப்படுத்தாத, வயசுல உசுரோடு இருக்கிற பெரியவாளை அவமானம் பண்ணாத, இது நிறைய நியமங்கள் இருக்கு. இதெல்லாம் தர்ப்பணம் பண்றவாளுக்கா மற்றவாளுக்கும் உண்டான இந்த பையன் கேட்கிறான். இவன் பிரம்மச்சாரி, இந்த ஷேவ் பண்ணிக்கிறதுங்கிறது மகாலய பட்சத்தை யாருமே பண்ணிக்க முடியாது. பிரம்மச்சாரிங்கிறது அதுக்கும் வயசு உண்டே. 40 வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னா பிரம்மச்சாரின்னு சாஸ்திரம் சொல்லாது. அதுக்கும் ஒரு வயசெல்லாம் உண்டு. அதனால ஷேவ் பண்ணிக்காம இருக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் போதும். இந்த மகாலயபட்சத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாள் இருக்கு, 14ஆம் தேதி தான் ஆரம்பம். ஒரு நாள் பார்த்து நாள் கிடைச்சா ஷேவ் பண்ணிடணும். அதுக்கப்புறம் அந்த காலத்துல உள்ள நியமத்தோடு இருக்க வேண்டியதுதான். எல்லாருக்கும் நியமம் உண்டு. சொல்லுங்க. இனிமே டைட்டீஷியனா மாத்திவிட்டா என்ன மொத்தத்தில் கணபாடிகளை நான் என்ன சாப்பிட சாஸ்திரம் சொல்றது நான் சொல்றேன், அதுவும் ரிஷிகள்லாம் சொல்லியிருக்கா, இண்டெக்ஸ் போட்டு கொடுத்துருக்கா, என்னென்ன சாப்பிடப்படாது அப்படிங்கிறதுக்கு. நாட்டுக்கறிகாய் எல்லாம் சாப்பிடலாம், வெண்டைக்காய், புடலங்காய், கத்திரிக்காய், இதெல்லாம் எதெல்லாம் நம்ம சிராத்தத்தில் சேர்க்கிறோமோ, கொத்தவரங்காய், இந்த கரிகாயெல்லாம் மகாலய பட்சத்தில் தாராளமாக சேர்க்கலாம். வெண்டைக்காயிலேருந்து ஆரம்பிச்சு வாழைக்காய் எல்லாம் சேர்க்கலாம். எதெல்லாம் இங்கிலீஷ் காய்கறிகள்னு நாம மனசுல வாங்கிட்டு இருப்போம் தெரியுமா இல்லையோ, புதுசு புதுசாக என்னென்னமோ சாப்பிட்றாரு. கரிகா கடையில் எல்லாமே வியாபாரத்துக்கு வந்துடுத்து. நாய் கொடையிலேருந்து ஆரம்பிச்சு அதுக்கு என்னமோ இங்கிலீஷில் என்ன பேர் அதுக்கு, காளான், எல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு கேள் பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறவா போல இருக்கு. அது சாப்பிடக்கூடாது அத இல்லையா. அது மாதிரி பீட்ரூட்டு, காலிஃப்ளவர், வெங்காயம், சிறு வெங்காயம், பெரு வெங்காயம், பூண்டு, அப்புறம் என்னென்னமோ புதுசு புதுசாக நான் காய்கறிகள்லாம் வந்திருக்கு, அது எதுவுமே சேர்த்துக்க வேணாம். நாட்டு காய்கறிகள் ஒண்டி சேர்க்கலாம். சாக்கம்ங்கிற சப்தம் இதுக்கெல்லாம் தான் பொருந்தும். சாக்கம் அப்படின்னா கரிகான்னா சில கரிகா, அதுக்கு நிறைய விதி. கிழங்கு வகைகள்லாம் சேர்த்துக்கலாம். கிழங்கெல்லாம் சுத்தம். சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு இல்லையா, இதெல்லாம் சுத்தம். உருளைக்கிழங்கு சேர்க்கக்கூடாது.
அதனால பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். பூசணிக்காய் சேர்த்துக்கலாம்னா பூசணிக்காயை கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்குறான் பாருங்க ஸ்டேஷன் ரோட்ல, அதை வாங்கக்கூடாது. பூசணிக்காய் மொத்தமா வாங்கிட்டு வரணும். எங்காத்துக்கு இவ்வளவு தேவையில்லையேன்னு சொல்லலாம். இவன் வச்சுன்னு சாப்பிட பட்சம் பூரா டெய்லி பூசணிக்காய் போட்டு வதத்திக்கிறது. முழு பூசணிக்காய் நம்மாத்துக்கு வரணும், முழு பரங்கிக்காய் நம்மாத்துக்கு வரணும். புடலங்காய் உடைச்சு உடைச்சு கொடுத்தா வாங்காதீங்க, முழு புடலங்காய் வாங்கி நீங்க உடைங்க. இப்படி வாழை இலை வாங்கும்போது முழு காண்டத்தோட உள்ள இலையா வாங்கிட்டு வாங்க, அதுல சேஷம் உண்டு. ஒரு டிஃபனேட நீங்க கட் பண்ணி கொடுத்துவிட்டு பாக்கி எங்க போறதோ யார் சாப்பிட்றானோ தோஷம் வரும். வாழைத்தண்டு முழு தண்டா நாம வாங்கி பயன்படுத்தலாம், பாதி பாதி தண்டா பயன்படுத்தக்கூடாது. வாழைப்பூ இப்பெல்லாம் அவனே பூவெல்லாம் கிள்ளி காளானெல்லாம் எடுத்து ஆஞ்சி கொடுக்குறா, அதெல்லாம் வாங்காதீங்க, பூவா வாங்கி கொடுங்க. இப்படி மாங்காய் எல்லாம் அவன் கட் பண்ணி கொடுக்குறான். ஆவக்காய் மாங்காய் ஒண்டி கட் பண்ணி வாங்கலாம், பாக்கி மாங்காய் எல்லாம் கட் பண்ணி உப்பு போட்டு ஊறுகாயே கொடுக்குறான். மகாபாபம். மாங்காயை வாங்கி நம்ம உபயோகப்படுத்தணும். இப்படி நிறைய ஆத்துல பெரியவா என்ன சொல்றாலோ கேளுங்க. எனக்கு சொல்ல தெரியாது, தாத்தா பாட்டி மாமனார் மாமியாருக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் கொடுத்து பணிவோட கேட்டா அவ எல்லாம் சொல்லி தருவா. சம்பிரதாயம் தான் முக்கியம். ஆச்சாராத்து யானி கிரஹ்யந்தே. குடும்ப குலாச்சாரத்திலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இந்த மகாலயபட்சத்துல நியமத்தோட இருந்துட்டு நன்னா பிதிர்காரியங்களை ஸ்ரத்தையா அனுஷ்டானம் பண்ணி சர்வ ஸ்ரேயஸையும் அடையறதுக்கு பகவான் நமக்கு.